இப்போ வந்து சீக்காய் அரைக்கும் முறை. ஒரு கிலோ சீக்காய் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு கால் கிலோ பூந்தி காய் வாங்கியிருக்கேன். பூந்தி காயெல்லாம் கொட்டையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஆரஞ்சு தோல் வந்து, இது வந்து ரோஜா பூ, இது வந்து மருதாணி,
தெரியிற மாதிரி.
இது வந்து கரிசலாங்கண்ணி. முடி வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், கருமையாகவும் இருக்கும். முடி வந்து இந்த நர முடியெல்லாம் நம்மளுக்கு வராது. அதுக்கு தான் இது. தேங்காய் எண்ணெயில் கூட நம்ம மருதாணியை மட்டும் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சணுமா அது வந்து சிகப்பு முடியாக தான் இருக்கும். அதனால் கரு கருப்பாகாது. அதனால் இந்த கரிசலாங்கண்ணியை சேர்த்து நம்ம இது வந்து க கருப்பு தரக்கூடியது. இது இதுவும் சேர்த்து நம்ம தேங்காய் எண்ணெயில் காய்ச்சுறப்ப முடி வந்து சிகப்பாகாது, கருப்பாகவும் இருக்கும். இது வந்து நான் வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடைக்கல. இதுதான் எது ஒன்றாலும் போடலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி இன்னும் கொஞ்சம், அதாவது இதை விட மருத்துவ தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் வந்து நூறு நூறு கிராமுக்கு அளவுக்கு நடத்துகிறாங்க. இது வந்து ஆவாரம் பூ, ஆவாரம் பூ இலை பூ ரெண்டுமே சேர்த்துருக்கேன். நிறைய இருக்குது. இப்போ எல்லாம் ஆஞ்சி எடுக்கணும், எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நேற்று ஆவாரம் பூ காட்டிலே போய் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து செம்பருத்தி இலை, இதெல்லாம் நம்ம போ போட வேண்டியது தான். சீக்காக உரும். இது எனக்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இருக்கு பாருங்கள், செம்பருத்தி பூ மொட்டுங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இது கூட இன்னும் ஒன்று போடணுன்னா பச்சை பயிறு, வெந்தயம், இதை தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இலை இலை சத்தான இதெல்லாம் நம்ம போட்டு செய்கிறப்ப முடிக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தும் கிடைக்கும். முடி வந்து கருமையாக இருக்கும், முடி கொட்டாது. இன்னொன்று வந்து வேப்பிலை, இது வந்து வேப்பிலை, வேப்பிலையும் ஒரு நூறு கிராம் வேப்பிலை நம்ம போடுறப்ப பொடுகு தொல்லை இருக்காது, பேன் தொல்லை இருக்காது, ஈ ஈர் தொல்லையும் நம்மளுக்கு இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது முடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். கருவேப்பிலை, மருதாணி, கீழாநெல்லி, வேப்பிலை, ஆவாரம் பூ இலை, செம்பருத்தி பூ இலை, சீக்காய், பூந்திக்கொட்டை. இயற்கையான முறையில் நாங்கள் சீக்காய் அரைச்சிருக்கோம். முடி கொட்டுறது, பொடுகு தொல்லை, பேன், ஈர் இந்த மாதிரிலாம் இருந்து நம்ம விடுபடணும். நல்ல கருமையாக இருக்கணும், தலை குளிர்ச்சியாக இருக்கணும்னா இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி சீக்காய் அரைச்சி பாருங்கள். இந்த ஒரு ஸ்பூன் போதும் நமக்கு.
முடி நிறைய அடர்த்தியாக இருக்கிறவங்க ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா சூடுபடுத்தின தண்ணியில் இதை போட்டிங்கன்னா நல்லா ஷாம்பு போல் வரும். நல்லா ஸ்பூன் போட்டு அடிச்சிட்டு தலைக்கு போட்டு அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க. அப் இன்னொன்று பழைய காலத்து முறை, சாதம் வடித்த தண்ணியில் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு தலைக்கு அப்ளை பண்ணி குளித்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தலை முடியும் நல்லா அடர்த்தியாக இருக்கும், முடி கொட்டாது, எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் கிடையாது. நான் சீக்காக்கு என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் மூலிகை தழையை வச்சு தான் சீக்காய் நான் அரைச்சிருக்கேன். வாங்க அது எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம்.